ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோ போஸ்ட் பண்ணி. இது வந்து இந்த வீடியோ எடுத்தும் வந்து ஒரு 2 மந்த்ஸ் பக்கமாக ஆயிடுச்சு. கொஞ்சம் அப்செட்டாக இருந்ததால் வந்து லாங் வீடியோ வந்து பேசி போட முடியலை. இது வந்து நாங்கள் திருச்செங்கோட்டிலேருந்து சேலம்க்கு அவங்க அண்ணா, ஹஸ்பண்டோட அண்ணா வந்து எருதாட்டம் கோவில் நோம்பிக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து நான், ஹஸ்பண்ட், பாப்பா 3 பேரும் பைக்கில் தான் கிளம்பி போயிருந்தோம். திருச்செங்கோடு ரீச் ஆகிட்டு ஹஸ்பண்ட் வந்து பூ வாங்கி கொடுத்தாங்க. ஒரு பாட்டி கடை இருந்துச்சு, சரி அங்கே வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு அங்கே வாங்கினோம். பூ ரேட்டு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. ஒரு முழம் வந்து 80 ரூபா அந்த மாதிரி சொன்னாங்க. நான் வந்து அதிகமாகலாம் பூ வைக்க மாட்டேன், கொஞ்சம் மீடியம் சைஸில் தான் பூ வைப்பேன். அதுக்கப்புறம் பூவெலாம் வாங்கி வச்சுட்டு சேலம் ரோடு வந்து போய் ரீச் ஆகியாச்சு. அங்கேருந்து இந்த சேலம் ரோட்டில் வந்து போகிறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும், திருச்செங்கோடு டு சேலம் போகிறதுக்கு. ஏன்னா இந்த 2 சைட்லேயும் வந்து இந்த புளிய மரம் வந்து இன்னுமே இருக்குது. இங்கே வந்து இன்னும் ரோடு வேலை அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யலை போல், அதனால புளிய மரம் வந்து மிஞ்சி இருக்குது. நாங்கள் போயிருக்கும் போது வந்து ரொம்பவே க்ரீனிஷாக அந்த மாதிரி வந்து இருந்துச்சு. ரொம்பவே பிடிக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிலும் கூட அவ்வளோக்கா அடிக்காது. அதனால் வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். நானும் ஹஸ்பண்டும் வந்து கொஞ்ச நேரம் நல்லா பேசிக்கிட்டு காலையில் நேரமாகவே கிளம்பிட்டதால் வந்து அவ்வளோக்கா வெயில் வந்து தெரியலை. ஒரு 9 o'clock 10 o'clock அந்த மாதிரி ஆச்சுன்னா கொஞ்சம் வெயில் ஓவராக இருக்குது இப்போ டைமிங்ஸ்லலாம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. இது வந்து இப்போ இலையுதிர் காலம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இது தொடங்கியிருக்கும் போல். ரொம்பவே க்ரீனிஷாக பீஸ்ஃபுல்லாக அன்னைக்குன்னு பார்த்து வந்து மழை வர மாதிரி இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து சரி காலையில் வந்து கூழ் குடிக்கலாமா அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஹஸ்பண்ட் வந்து கூழ் குடிப்பாங்க, நான் வந்து மோர் மட்டும்தான் குடிப்பேன். அவங்க வந்து பாப்பாக்கும் கூட ஒரு டம்ளரில் எக்ஸ்ட்ராவே வந்து அந்த அக்கா வந்து போட்டு கொடுத்தாங்க. இந்த வில்லேஜ் சைட்லலாம் இந்த அக்காங்க இப்போவும் அந்த மாதிரி இருக்கிறத பார்க்குறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து கூழ் குடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஊர்கிட்ட நெய்க்காரப்பட்டி அங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து ரோட் சைட்லேயே வந்து இந்த எருதெல்லாம் வந்து கட்டி வச்சுருந்தாங்க ரெடியாக. நிறைய எருது இருந்துச்சு. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து எருதாட்டம் வந்து பார்க்குறேன். ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோடு வந்து இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஆல்ரெடி பார்த்ததால அவங்க வந்து எப்பயும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கெலாம் போயிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கே சாப்பிட்லாம் முடிச்சுட்டு ஃபஸ்ட்டே வந்து வந்துட்டோம்னா இடம் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நான், ஹஸ்பண்டு, ஹஸ்பண்டோட அண்ணா, அவங்க ஒய்ஃபு அவங்கெல்லாம் வந்திருந்தோம். அவங்க தம்பியும் ஹஸ்பண்டோட அண்ணியோட தம்பி வந்து வந்திருந்தாங்க. எல்லோரும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் சாமியெலாம் ஊர்வலம் போயிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டே வந்ததால தான் கொஞ்சம் இடம் கிடச்சிச்சு. இல்லைன்னா வந்து எல்லோரும் இடம் பிடிச்சிட்டு பார்க்கறதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பண்ணி முடிச்சுட்டு இந்த எருதாட்டம் வந்து தொடங்கிட்டாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பார்க்குறேன். நான் வந்து எருது இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுலலாம் பிடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நான் எதிர்பார்த்தேன். ஆனால் இது வந்து பொம்மை வச்சுட்டு இந்த மாதிரி பிடிப்பாங்களாமா. இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறதால எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. பாப்பா வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட கை தட்டிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. தூங்கவே இல்லை அன்னைக்குன்னு பார்த்து. ரொம்ப புதுசாக இருந்துச்சு. புது புது விஷயங்கள் வந்து எனக்கு பார்க்குறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப க்யூரியாசிட்டியாக வந்து இருக்கும். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த நிறைய அண்ணாங்களெல்லாம் வந்து சுற்றியும் ரெண்டு சைடும் வந்து கயிறு பிடிச்சிட்டு, அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கிற சில அண்ணாங்க வந்து அந்த பொம்மையெல்லாம் காட்டிகிட்டு இருந்தாங்க. எருதுலாம் கொஞ்சம் 2-3 எருதுலாம் ரொம்பவே ஆக்ரோஷமாக அந்த மாதிரி வந்து சீறி பாஞ்சிட்டு இருந்துச்சு. இந்த எருதுலாம் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்பவே கூஸ் பம்ப்ஸ் ஆகுற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எங்களோட ஊர் சைடில் இருக்கிற டிஷர்ட்டில் வந்து பேர், நம்ம ஊர் பேர் பார்த்தாவே நமக்கு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நம்ம சொந்தக்காரங்களை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எருதாட்டம் வந்து கொஞ்சம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பாப்பா தூங்கிட்டான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட அண்ணா ஃபேமிலி வந்து கிளம்பிட்டாங்க. அதனால நாங்களும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு டீலாம் குடிச்சு முடிச்சுட்டு ஈவினிங்காக வந்து பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு மறுபடியும் கோவில் சைடு போயிட்டு கடைகளெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுத்தாங்க எங்களுக்கு. அதுக்கப்புறம் பாப்பாங்களுக்கும் கூட பொம்மைலாம் வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபேன்சி ஐட்டம்ஸ் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட அண்ணி வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் நிறைய கடைகள் வந்து போட்டிருந்தாங்க. நிறைய நிறைய கூட்டமாக வந்து வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆஃபர் ரூ. 30, ரூ. 20 அந்த மாதிரி வந்து போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட ரிலேட்டிவ்ஸ் கொஞ்சம் பேர் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச சில பொருட்கள் மட்டும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு கொஞ்ச நேரம் வந்து அவங்க கூட பேசிகிட்டு இருந்துட்டு, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு, ஜூஸ்லாம் குடிச்சிட்டு அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் சாப்பிட வச்சாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் இருக்கும் போது இந்த எருது வந்து ஊர்வலம் மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டுருந்தாங்க. இது வந்து புதுசாக இருந்துச்சு எல்லாமே எனக்கு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் இல்லையா, அதனால வந்து புதுசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த எருது எல்லாமே ஒன்று பின்னாடி ஒன்று வந்து போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வழியில் வச்சுருக்க தண்ணிலாம் வந்து இந்த எருதுகள் குடிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் சாப்பிட்டுட்டு ஊருக்கு வந்து கிளம்ப ரெடி ஆக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க வந்து இருந்துட்டு போங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. அடுத்த நாள் வந்து நாங்கள் கோவிலுக்கு போகிறதா இருந்துச்சு. அதனால் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவும் நன்றி. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.
இந்த எருதாட்டம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.